உயிரே உறவே தமிழே வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு முதல் வணக்கம். முன்னாள் மத்திய அமைச்சர் ப. Chidambaram ஐயா அவர்களுக்கு வணக்கம். விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கம். இந்த விழாவுக்கு காரணமான எனதருமை கவிஞர் Vairamuthu ஐயா அவர்களுக்கு வணக்கம். Vairamuthu வை வாழ்த்த வந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் பெருமக்களுக்கும் என் வணக்கம். நான் இங்கே உள்ளே பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், இவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் இவருடைய பிஆர்ஓவாக மாறிட்டேன் அப்படின்னு. அது உண்மை. 40 வருடமாக நான் திரு Vairamuthu வின் பிஆர்ஓ தான். அதன் தொடர்ச்சியாக நீட்சியாக இந்த விழாவிலும் நான் பங்கெடுத்துக் கொள்கிறேன். அதாவது 40 வருடங்களுக்கு முன்னால் இவர் வரிகளை படித்துவிட்டு இந்த கவிஞர் வேணும் எனக்கு என்று இளையராஜா அவர்களிடம் கேட்டபோது, நல்லா எழுதுவார் அப்படின்னாரு. நான் ஒரு வயோதிகரை சந்திப்பதற்கு என்னை தயார்படுத்தி கொண்டேன். கண்ணதாசன் ஐயா அவர்களை விட 5 அல்லது 10 வயது குறைந்த ஒரு முதியவரை சந்திக்கப் போகிறோம் என்று நான் ஆவலாய் காத்திருந்த பொழுது என் வயதுடையவர் ஒருவர் அங்கே வந்தார். அதான் முதல் அறிமுகம். அவருக்கு என்னை சினிமா மூலம் தெரிந்திருக்கிறார். ஆனால் அவர் வரியை நான் சொன்ன பொழுது அவர் கண்ணில் தெரிந்த ஆச்சரியமும் அன்பும் 40 வருடம் தொடர்கிறது இன்றும் எங்களுக்குள். அவர் இன்று அமர்ந்திருக்கும் கண்ணியத்துடனே ஆரம்பத்தில் கவிதை சொல்ல வந்தபோது அமர்ந்திருந்தார். ஏற்கனவே வெற்றிகளை எல்லாம் பார்த்துவிட்ட ஒருவர் அமர்ந்திருக்கும் தோரணையில் தான் அமர்ந்திருந்தார். இங்கிருந்து வெகு தூர தொலைவில் இல்லை அந்த இடம். எல்டாம்ஸ் ரோடில் இன்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைமையகமாக இருக்கும் அந்த இடத்தில் தான் அவர் உட்கார்ந்து எழுத வந்தார். காலையில் ஐயா கண்ணதாசன் அவர்கள் எழுதினார். மதியம் இவர் வந்து அதே இடத்தில் அமர்ந்து எழுதினார். அன்றே எனக்கு தெரிந்தது அந்த இடம் சரித்திர பெருமை பெற்றுவிட்டது என்று. அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன்னா சின்ன பசங்க ஒருத்தர் ஒருத்தர் முதுகு தட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிடுவாங்க. அது நான் பேசலை, அவரும் பேசலை, கவிதை பேசியது, பேசிக்கொண்டிருக்கிறது.
அதன் நீட்சியாகத்தான் இப்போ சொன்னாங்க 39 படைப்புகள் என்று. பாரதியாருடைய வயது அது, அந்த அளவுக்கு இவர் படைப்புகள் இருக்கின்றன. அதற்காக தமிழ் உலகிற்கும் அவருக்கு தமிழ் உலக தந்த பெருமைக்கும் நன்றி சொல்ல நான் தமிழின் ரசிகனாக கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இப்போ நான் என்ன சொல்ல முடியுமோ அதை நான் அன்பின் காரணமாக சொல்கிறேன். அறிவின் காரணமாக அறிவியல் வழியில் ஐயா அண்ணாதுரை அவர்கள் சொன்னது வந்து, அடடா இதெல்லாம் அவர்கிட்டையாவது நம்ம கேட்டுக்கிட்டு சொல்லியிருக்கலாமே, பாதி நீங்கள் பிரித்து எடுத்துக்கங்கன்னு. ஏனென்றால் இது இனி வரப்போகும் தலைமுறை எல்லா செய்திகளும் சென்றடையுமா தெரியாது. ஆனால் ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பார்த்தியா அந்த காலத்து தமிழர்கள் பொதுவாக எல்லாருக்குமே எவ்வளவு அறிவியல் தெரிஞ்சிருக்கு, என்ன சயின்டிஃபிக்காக வாழ்ந்திருக்காங்க தமிழர்கள் என்று Vairamuthu வின் பெருமையெல்லாம் நம் அனைவருக்கும் கிரீடமாக சூட்டப்படும். இது எல்லா தமிழர்களுக்கும் தெரிந்த விஷயம் அல்ல, தெரிய வேண்டும் என்று அவர் ஆசைப்படும் விஷயம். அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். இது சினிமாவில் பாட்டெல்லாம் எழுதுவார், நாங்கள் கேட்குறபடி எழுதுவார். இப்படி கொஞ்சம் எழுதுங்க, அப்படி கொஞ்சம் எழுதுங்கன்னு நாங்கள் போட்டு தொலைப்போம் அவரை. அதுக்கெல்லாம் வளைந்து கொடுத்து உடையாத நாணலாக எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போவார். ஆனால் இது தனக்காக நமக்காக எழுத வேண்டும் எனும் ஒரு, நான் முதல்ல பார்த்தேனே, ஒரு வயோதிகரை சந்திப்பதாக எதிர்பார்த்து கொண்டு இளைஞரை சந்தித்தேனே, இந்த முதிர்வு அவருக்கு அன்றே வந்து விட்டது. இவ்வளவு நாள் பொறுத்திருந்தார். இவ்வளவு நாள் அவரை புகழோடு பொறுத்திருக்க வைத்த உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்றேன். ஏன்னா மறந்து போய் கடைசி காலத்தில் எழுதினாருங்கிறது இல்லாம நல்ல முழு வீச்சில் இருக்கும் போதே எழுதியிருக்கிறார் அதை. அதில் எனக்கு பெருமை. அதுல சில வரிகள், அதாவது படித்து தெரிந்து கொள்வதை ஒரு வகை, இது பதிந்து விடும். இவருடைய திருத்தி எழுதிய தீர்ப்புகள்லையும் அப்படித்தான் வரிகள் நான் மனப்பாடம்லாம் பண்ணல, படித்த உடனே ஏற்படும் குதூகலத்தில் அப்படியே முத்திரை அடித்த மாதிரி பதிஞ்சிரும். இதுலேயும் அந்த மாதிரி நிறைய வரிகள் இருக்கு. அதை ஐயா அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சொன்னார்கள், ரொம்ப அழகாக ரசித்து சொன்னார். நானும் ரசித்தவை தான் அவை. அதில் அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, கிழிபடு விதையும் உளிபடு சிலையும் உடைபடு அணுவும் பிரிது பெரிதாதல் எதற்கு, பெரிது பெரிதாதல் அதற்கு.
இந்த மகா கவிதையும் அதற்காகத்தான். இன்னும் பெரிதாக்க வேண்டும், நம்முடைய தெளிவு மற்றவர்களின் தெளிவாக வேண்டும் என்பதற்காக அவர் அதை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் 400 ரூபாய்க்கு கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். இது அப்புறம் ஒரு வாட்டி சொல்லிட்டார், இவங்க என்ன கூவி கூவி வைக்கிறாங்களே, இது கிடைக்கவே கிடைக்காதுங்கிற அளவுக்கு பிரதி வித்து போக வேண்டும் என்பது வாழ்த்து மட்டுமல்ல, என்னுடைய ஒரு கணிப்பும் கூட. எதிர்காலத்தில் ஏற்பட போகும் அபாயங்களை சொல்லி ஆக வேண்டும், அதை சொல்கிறது. இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப ஆரம்பிங்க, கொண்டு கடைசி வரைக்கும் சேர்த்துரும். அதுதான் அவருடைய திறமை. இந்த பூமியை பொலிவு கெடாமல் பாதுகாத்து எதிர்கால சந்ததியிடம் ஒப்படைக்கும் கடமை நமக்கு இருக்கிறது. இது வாடகை வீடு, இதில் ஓட்டை போடக்கூடாது என்கிறார். இதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் முன்னுரையில் அவர் வந்து வீடு தேடி போறார். வீடு தேடி போற படலம் எந்த வீடும் பிடிக்கல, கடைசியில் இந்த வீட்டுக்கு திரும்பி வர்றாரு. அதைத்தான் வேறு எந்த கிரகத்தில் நம்ம போகலாம், இனிமே தான் அது. ஆனால் இப்ப இதை விட சிறந்த வீடு கிடையாது, அதை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை சொல்லுகிறார். இதை பலரும் சொல்றாங்க. ஆனா இவ்வளவு அழகு தமிழில் யார் சொன்னார்கள் என்று பார்த்தால் இவர்தான் முதலில் சொன்னார் என்று சொல்லலாம். என்ன தைரியம் உங்களுக்கு, எங்கள் எதிர்காலத்துடன் விளையாடும் உரிமையை உங்களுக்கு யார் தந்தது என உலகத் தலைவர்களை நோக்கி கேட்ட 14 வயது சிறுமி கிரெட்டா தன்பர்க் உடைய வரிகளை நமக்கு நினைவுபடுத்துகிறார். கங்கையை தூய்மைப்படுத்த கோரி உண்ணா நோம்பிருந்த உயிர் துறந்த துறவி நிகமானந்தாவை பற்றி சொல்கிறார். கவிஞன் உள்ளுர் உணர்வினால் சென்று தொடும் இடங்களை அறிவியல் பின்தொடரும். 2000 ஆண்டு தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஆயிரக்கணக்கான அறிவியல் கருத்துக்கள் உள்ளன. மகா கவிதை மூலம் பஞ்சபூதங்களையும் மொழியில் பாடிய கவிஞர் எனும் பெருமையை Vairamuthu பெற்றுவிட்டார். இயற்கைக்கு ஞாபக சக்தி அதிகம், அது தன் தடம் தேடி வரும். அறியாமைதான் உண்மையான இடர், அறிந்த பின்னும் செயல்படாமல் இருப்பதுதான் பேரிடர். நம்மை பற்றி சொல்லும் போது கண் தெரியாத செம்படவன் நதிக்கு செல்லும் பொழுது மீன் இருக்க வேண்டும் அங்கே என்கிறார். ஏன்னா நதியே இல்லாமல் போயிடும், அப்புறம் அங்கே மீன். அப்படிப்பட்ட கண்டறியாத செம்படவர்கள் நாம் விண்மீன் அதற்கு வன்தூண்டில் இட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி கண்டறியா செம்படவர்களுக்கெல்லாம் கைத்தடியாக தடவி தடவி தடம் சொல்லும் தடயம் சொல்லும் ஒரு புத்தகம் இந்த மகாகவிதை. இந்த விழாவில் நான் பங்கேற்றது எனக்கு பெருமை என்று வழக்கமாக சொல்வது. நீ பாருங்க எவ்வளவு பெருமை இந்த மேடையில் இருக்கும் அனைவருக்கும், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்பது இன்னும் 10 ஆண்டுகளில் புரியும். வாழ்க Vairamuthu, வளர்க தமிழ். வணக்கம்.